ks ravikumar வீட்ல ஒரு சோகமான விஷயம் நடந்திருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். ks ரவிக்குமாரோடைய அம்மா ருக்மணி அம்மாள் சமீப காலமாவே வயது மூப்பு காரணமா உடம்பு சரியில்லாம இருந்திருக்காங்க. அதுக்காக சிகிச்சையுமே எடுத்துட்டு வந்த நிலைமையில தான் காலமானதா தகவலுமே வெளியாயிருக்கு. இவங்களுடைய இறுதி சடங்கு இன்னைக்கு ஈவினிங் 2:30 மணிக்கு இயக்குனர் ks ravikumar வீடு அமைஞ்சிருக்க Temple Avenue Road, Srinagar Colony, சைதாப்பேட்டையில நடைபெறும்னு தெரிவிக்கவும் பட்டிருக்கு. பிரபலங்கள் மட்டும் இல்லாம ரசிகர்களுமே ks ரவிக்குமாருக்கு ஆறுதல் சொல்லி அவங்களுடைய அம்மாக்கு தங்களோட இரங்கலையுமே தெரிவிச்சிட்டு வராங்க. ks ravikumar டைரக்டரா அறிமுகமான முதல் திரைப்படம் எதுனா புரியாத புதிர். RP Chowdhury தயாரிப்புல வெளியான இந்த படத்துல ரகுமான், ரகுவரன், சரத்குமார், ஆனந்த் பாபுன்னு 4 நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. நடிகை ரேகா, சித்தாரா இவங்க எல்லாருமே கதாநாயகியா நடிச்சிருந்தாங்க. குறிப்பா உலக நாயகன் கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஆஸ்தான டைரக்டர்னு பெயர் எடுத்தவர் தான் ks ravikumar. அது மட்டும் இல்லைங்க, சுமார் 50க்கும் மேல படங்கள்ல நடிச்சிருக்க ks ravikumar கடைசியா சூர்யா நடிப்புல ரிலீஸ் ஆன கங்குவா திரைப்படத்திலையுமே முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு.